அனைவருக்கும் தமிழறிவு வணக்கங்கள். இந்த உலகத்துல வாழ்க்கையில யாரெல்லாம் வெற்றி அடைய முடியும், யாரெல்லாம் மகிழ்ச்சியா இருக்க முடியும்னா மன வலிமை உடையவர்களால் மட்டும்தான் மகிழ்ச்சி அடைய முடியும். நன்னெறி ரொம்ப அழகா சொல்லுது. ஒரு பெரிய சூறை காற்று கல் தூணை ஏதாவது செய்ய முடியுமா? செய்ய முடியாது. இரும்பு தூணை வேணா தூக்கி போடலாம் ஒழிய கல் தூணை ஒண்ணும் செய்ய முடியாது. அதே போல இந்த மெய், வாய், கண், மூக்கு, செவி அப்படின்னு நம்மை தீமையான வழிகளுக்கு அழைத்து செல்கிற இந்த பொய் புலன்களான ஐந்து புலன்கள் இருக்கு இல்லையா? இந்த ஐந்து புலன்கள் மன வலிமை இல்லாதவர்களை மட்டுமே தொந்தரவு செய்யும். மன வலிமை இல்லாதவர்களுக்கு மட்டுமே துன்பம் தரும். மன வலிமையோடு உண்மையான அந்த ஒரு மெய் உணர்வு பெற்றவர்களுக்கு, இந்த புலன்களை சரியாக அறிந்தவர்களுக்கு அது எந்த துன்பமும் செய்ய முடியாது. பொய்ப்புலன்கள் ஐந்தும் புள்ளியர்வால் அன்றியே மெய்ப்புலவர் தம்பால் விளையாவாம். துப்பின் சுழன்றும் கல் தூணை சூறாவளி போய் சுழன்றும் சிறுபுன் துரும்பு. அது இந்த சூறாவளி காற்று கல் தூணை ஒண்ணும் செய்யாது, துரும்பதான் அசைக்கும். அதுபோல மன வலிமை உடையவர்கள் எல்லா புலன் இன்பங்களையும் தாண்டி வெற்றி அடைய முடியும். நன்றி, வணக்கம்.